தொழுகைக்கு நாம பழகவே கூடாது. அவர் முழிச்சார், தொழவே இல்லையா? ரசூலா பார்த்தாங்களா பார்க்கலையா தெரியல, இப்போ தான் தொழுது முடிச்சுட்டு வரோம், தொழவே இல்லைங்கிறாங்க. சரி ஓகே, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும்போது என்ன பண்ணுறது, போய் தொழுதுருவோம் அப்படின்னு திரும்ப போய் தொழுதுட்டு அஸ்ஸலாமு தொழவே இல்லை. சல்லி ஃப இன்னக்கல் அந்து சல்லி, தெரியலையே தொழலை தொழலைங்கிறாங்க. குர்ஆன் சொல்லுது தொழக்கூடியவன் செத்தாங்க, வயலுள்ளில் முசல்லி, தொழுதவன் செத்தான். ஓ இப்படி வேற இருக்கோ தெரியாம இந்த அசர்த்மார் பேச்சை கேட்டு காலங்காத்தால சுபுவுக்கு எந்திரிச்சு தொழுது பெரிய சிக்கல் போல இருக்கு, அல்லாவே சொல்லியிருக்கான். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். சட்டமா பாக்குறீங்க, சட்டம் இல்லை. சலாம் கொடுத்த பிறகு இயல்பாக வருகிற மனித இயல்பின் வெளிப்பாடு. அல்லாஹ் இவ்வளோ பெரிய காரியத்தை செய்ய வச்ச ரப்பே அல்ஹம்துலில்லாஹ், நானா செய்யல அல்லாஹ், நீ தான் செய்ய வச்ச ரப்பே அப்படின்னு அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்டி, அல்லாஹ்வை பெருமைப்படுத்தி, அல்லாஹ்வை தூய்மைப்படுத்தி, உனக்கு போய் சிரிக்க வைக்கிறானுல சுபஹானல்லாஹ், இறைவா நீ தூயவன் அல்லாஹ், இந்த மக்கள் செய்யற பாவங்களை எல்லாம் நீ மன்னிச்சு ரப்பே, அல்லாஹ் அக்பர், நீ தான் பெரியவன் அல்லாஹ், உலகத்துல வேற என்ன பெருசு வேண்டி கிடக்கு, இதை விட வேற என்ன இன்பம் இருக்கு அப்படின்னு சலாம் கொடுத்த பிறகு இயல்பாக வருகிற உணர்ச்சிகளின் வெளிப்பாடு தான் தஸ்பீஹ்.